டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். ஒரு நாள் ஒரு வழிப்போக்கன் தெருவினால் நடந்து சென்று கொண்டிருக்கிறான். தெருவினால் நடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு மரத்தின் பின்னால் ஒருவன் ஒளித்து நிற்பதை காண்கின்றான். அந்த மரத்தின் பின்னால் ஒளித்து நிற்பவனை காண்கின்ற பொழுது அவரது தோற்றத்திலேயே அவன் ஒரு திருடன் என்பது தெரிந்து விடுகின்றது. உடனே இந்த வழிப்போக்கன் இந்த திருடன் எதற்காக அந்த மரத்தின் பின்னால் ஒளித்து நிற்கிறான் என்பதை அறிவதற்காக அவனுக்கு தெரியாமல் இன்னொரு இடத்தில் மறைந்து நிற்கிறான். இந்த வழிப்போக்கன் அந்த மற்ற இடத்தில் மறைந்து நிற்பதை இந்த திருடன் ஏற்கனவே கண்டுவிட்டான். ஆனால் அது அந்த வழிப்போக்கனுக்கு தெரியாது. இப்பொழுது திருடன் தற்செயலாக அந்த இடத்தை விட்டு நகர்வது போல நகர்ந்து அந்த வழிப்போக்கன் மறைந்திருந்த மரத்தின் அருகே சென்று சடார் என்று தன்னுடைய இடுப்பில் செருகியிருந்த சிறிய கத்தியை எடுத்து இந்த வழிப்போக்கனின் கழுத்திலே வைக்கின்றான். வைத்துக்கொண்டு உன்னிடம் இருக்கின்ற பணம் நகை எல்லாவற்றையும் எடுத்து என்னிடம் கொடுத்து விடு என்று சொல்கிறான். சொன்னது இந்த வழிப்போக்கன், என்னிடம் இப்பொழுது எதுவுமே இல்லை, நான் நடந்து வந்து கொண்டிருந்தேன், நீ எதற்காக இங்கே மறைந்து நிற்கின்றாய் என்பதை பார்ப்பதற்காகத்தான் நான் இங்கே மறைந்து நின்றேன் என்று சொல்வதும், இருந்தாலும் நீ என்னை அவமானப்படுத்தி விட்டாய், எனக்கு பின்னால் ஒளித்து நின்று நான் என்ன செய்கிறேன் என்பதை பார்ப்பதற்காக நின்று விட்டாய், உனக்கு நான் ஒரு தண்டனை தந்த பின்னர் தான் உன்னை இங்கிருந்து செல்ல அனுமதிப்பேன் என்று இந்த சிறுவன் சொல்கின்றான். மன்னிக்கவும், இந்த திருடன் சொல்கின்றான். இந்த வழிப்போக்கனுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. இவ்வாறு வந்து மாட்டிக்கொண்டு விட்டோமே, கத்தியை கழுத்தில் வைத்தபடி திருடன் நிற்கின்றான், எவ்வாறு நான் தப்பிச் செல்லப் போகின்றேன் என்று சொல்லி யோசித்துக் கொண்டு நிற்கும் பொழுது திருடனுக்கும் எந்தவித யோசனையும் இல்லை. அப்படியே சுற்றி பார்க்கின்றார். பார்த்த பொழுது தூரத்திலே ஒரு அழகான பெண்மணி கையிலே ஒரு கை குழந்தையுடன் வந்து கொண்டிருக்கின்றான். அவளை கண்டதும் திருடனுக்கு ஏதோ ஒரு யோசனை தோன்றி இருக்க வேண்டும். உடனே தன்னுடைய பையிலே அந்த திருடன் வைத்திருந்த பையிலே இருந்த ஒரு பெரிய மது போத்தலை எடுத்து கீழே வைக்கின்றான். வைத்துவிட்டு இந்த வழிப்போக்கனிடம் சொல்கின்றான், உனக்கு மூன்று விடயங்கள் செய்வதற்கான சந்தர்ப்பத்தை நான் தருகின்றேன். ஒன்றில் நீ இந்த மதுவை அருந்திக்கொள், அல்லது அதோ வருகிறாளே அந்த பெண்மணி அவளை சீரழித்து விடு, அல்லது அந்த பெண்மணி கையிலே வைத்திருக்கின்ற கை குழந்தையை கொன்றுவிடு. இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றை நீ செய்தால்தான் உன்னை நான் உயிருடன் செல்வதற்கு அனுமதிப்பேன் என்று இந்த சிறுவன் சொல்கின்றான். மன்னிக்கவும், திரும்பவும் சிறுவன் என்றே குறிப்பிடுகின்றேன். இந்த திருடன் சொல்கின்றான். வழிப்போக்கனுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. மது குடிப்பது என்பது ஒரு மனிதனின் வாழ்க்கையை அளிக்கின்ற, அவனது மதியை மயங்கச் செய்கின்ற ஒரு விடயம். ஒரு பெண்ணை சீரழிப்பது என்பது ஒரு மனிதன் வாழ்நாளிலே நினைத்து கூட பார்க்கக்கூடாத ஒரு விடயம். ஒரு குழந்தையை கொல்வது என்பது அவ்வாறு ஒரு சிந்தனை ஒரு மனிதனுக்கு கொஞ்சம் கூட வரக்கூடாது. இந்த மூன்றுமே ஒரு மனிதனால் செய்யக்கூடாத, செய்ய முடியாத விடயங்களை இந்த திருடன் வேண்டுமென்றே கேட்கின்றான் என்று இந்த வழிப்போக்கனுக்கு புரிகின்றது. தயவு செய்து இந்த மூன்று விடயங்களில் எதை கூட என்னால் செய்ய முடியாது, என்னை மன்னித்து விட்டுவிடு என்று வழிப்போக்கன் கேட்கின்றான்.
திருடனோ பிடிவாதமாக நிற்கின்றான். இல்லை முடியாது, நீ இந்த மூன்றில் ஏதோ ஒன்றை செய்தே ஆக வேண்டும். இறுதியில் வேறு வழி இல்லாமல் அந்த வழிப்போக்கன், சரி நான் இந்த மதுவை அருந்துகின்றேன் என்று சொல்லி அந்த மது போத்தலை எடுத்து அந்த மதுவை முற்றுமுழுதாக அருந்துகின்றான். அருந்தியதும் திருடன் அவனை விட்டு விட்டு அந்த இடத்தை விட்டு அகன்று சென்று விட்டான். இப்பொழுது மதுவை அருந்தியதும் இந்த வழிப்போக்கனுக்கு மது தலைக்கேறி இந்த வெறி என்கின்ற அந்த நிலையை அடைகின்றான், போதை என்கின்ற நிலையை அடைகின்றான். தான் என்ன செய்கின்றேன், எங்கு நிற்கின்றேன் என்பது கூட அவனுக்கு தெரியவில்லை. மெதுவாக நிமிர்ந்து பார்க்கின்றான். அந்த தூரத்தில் வந்து கொண்டிருந்த அந்த அழகான பெண் அந்த குழந்தையுடன் இவனுக்கு அண்மையாக சென்று கொண்டிருக்கிறான். உடனே அவன் ஓடி சென்று அந்த பெண்ணை சீரழிக்க முயல்கின்றான். அந்த குழந்தை அழுகின்றது. அந்த குழந்தைக்கு என்ன நடக்கின்றது என்று தெரியாமல் அழுகின்றது. அவளது கையிலிருந்து தவறி கீழே விழுந்த குழந்தை அழுகின்றது. உடனே அவன் அந்த குழந்தையை இரண்டு கால்களையும் பிடித்து தூக்கி ஒரு கல்லிலே அடித்து கொலை செய்கின்றான். கொலை செய்த பின்னர் அந்த பெண்ணின் வாழ்க்கையை சீரழிக்கின்றான். சீரழித்து விட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து செல்கின்றான். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்றே நம்புகின்றேன். ஆரம்பத்தில் ஒரு பெண்ணை சீரழிக்கவோ அல்லது ஒரு குழந்தையை கொலை செய்யவோ அல்லது மதுவை அருந்தவோ மாட்டேன் என்று சொன்ன வழிப்போக்கன் அந்த மதுவை அருந்தியதும் மற்ற இரண்டு தவறையும் செய்கின்றான். அந்த மதுவினால், அந்த போதையினால் வந்த விளைவுதான் இது. எனவே எந்த ஒரு மனிதனும் தன் வாழ்க்கையிலே, வாழ்நாளிலே போதை என்பது தொடர்பாக நினைத்தும் கூட பார்க்கக்கூடாது, மதுவை தொட்டும் கூட பார்க்கக்கூடாது என்கின்ற விடயத்தையே இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.